பணக்காரர்கள் எதிர்க்கிறார்கள். நம்முடைய 90% பணக்காரர்கள் எதிர்ப்பதற்கான ஆர்ப்பாட்டம் இது. இந்த ஆர்ப்பாட்டத்தினை மிக அவசரமாக ஒருங்கிணைத்து காலத்தின் தேவையை கருதி இதனை நிறைவேற்றி இருக்கிற மே 17
இயக்க தோழர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை மக்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறது. இளைஞர்கள் ஆண்களும் பெண்களும் MBA படிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன வேலை செய்யறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து சோப்பு விற்கிறாங்க, சோப்பு தூள் விற்கிறாங்க, புத்தகத்தை விற்கிறோம் அப்படின்னு சொல்லி கமிஷனுக்கு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டுகளை விட மோசமாக அடுத்த நிலையில இருக்கிற விற்பனையாளர்கள் செய்கிற வேலையை MBA படிச்சவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கம்ப்யூட்டர் படிச்சா எங்க வேணா வேலை கிடைக்கும்னு நம்பி படித்தவர்கள் அன்னைக்கு படிச்சு வேலைக்கு வந்தா 30,000 40,000 இந்த சம்பளத்துல வேலைக்கு சேர போறோம்னு நம்பி கல்லூரியில சேர்ந்தவங்க 5 ஆண்டு கழிச்சு இன்னைக்கு அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூல எவ்வளவு சம்பளம்னா 12,000 15,000. இனி அந்த வேலையும் இருக்காது. 50,000 60,000 சம்பளம் வாங்குற பையனுக்கோ பொண்ணுக்கோ இனிமே நீங்க வேண்டாம், உங்களை வீட்டுக்கு அனுப்பிடுறோம். புதுசா வேலைக்கு எடுக்கிறவங்களுக்கு 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கிறோம். இப்படி ஒரு புறம் தனியார் துறை நம்முடைய உழைக்கிற மக்களுடைய ஆற்றலை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருந்து படித்துவிட்டு வந்தவர்கள் இப்படி அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். அரசு வேலை வாய்ப்பு, அது railway, bank, postal department, all radio, television, இது எல்லாம் முழுக்க முழுக்க ஏற்கனவே அது பார்ப்பன மயமானது. ஆல் இந்திய ரேடியோ என்பது அக்ரஹார ரேடியோ என்றுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப அதையும் மூடுது மத்திய அரசு. உனக்கு ரேடியோவே கிடையாது, வெறும் FM கேட்டுக்கோங்க, அதுக்கு மட்டும் நீங்க ரேடியோ தனியா வச்சுக்கலாம். BSNL, Pothigai இதெல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா அதுல யாரும் நம்ம ஆளுங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படியாக நடக்குது. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு தேர்வு நடந்தால் பூரா மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், அங்க 8வது ஃபெயில் ஆனவனா இருந்தா கூட சர்டிபிகேட் கொடுத்துருவாங்க போல இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் இந்த தேர்வுல அதிகமா மதிப்பெண் வாங்குறாங்க.
ஃப்ராடு பண்ணி சர்டிபிகேட் வாங்கினவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள தேர்வு நடத்தி இங்க வேலை வாய்ப்பை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது அரசு வேலைகள். இப்படி போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருந்து படிக்க போகிற இளைஞர்கள் உயர்கல்வி நிறுவனங்கள்ல மிக மர்மமான முறையில மரணங்களை சந்திக்கிறார்கள். படிக்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். இவ்வளவு நெருக்கடியை இந்த 90% பணக்காரர்களுக்கு உருவாக்கிவிட்டு 66,000 ரூபாய் மாத சம்பளமும் ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய் வருமானமும் உள்ள அந்த ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு, 10% இடத்தை கொடுக்கிறேன் என்று பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அதுல இல்லாத பொருளாதார அளவுகோலை இவர்கள் திணித்திருக்கிறார்கள். இந்த பொருளாதார அளவுகோல் என்பது செல்லாது என்பதை அரசியல் சாசன விவாதத்திலேயே ஏராளமாக பேசிவிட்டார்கள். முதல் சட்ட திருத்த விவாதத்திலேயே பேசிட்டாங்க. தமிழ்நாட்டிலே முன்னாள் மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் 9,000 ரூபாய் வருமானம் இருந்தால் அவர் பேக்வேர்டு அல்ல ஃபார்வேர்டு என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். பேக்வேர்டு என்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் 9,000 ரூபாய் ஆண்டு வருமானம் இருந்தால் அவர் ஃபார்வேர்டு ஆகி விடுவார்னு. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வாதம் வைக்கப்பட்டது. என்னன்னா, என் தம்பி வெளியூர்ல பணியாற்றுகிறாரு, அவருக்கு சம்பளம் வந்து 8,050 ரூபா, நான் வந்து சிட்டிக்குள்ள இருக்கேன், எனக்கு சம்பளம் வந்து 9,100 ரூபா, என் தம்பி பேக்வேர்டு, நான் ஃபார்வேர்டு, எங்க நிலைமை ரொம்ப ஆக்வேர்டு அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் வாதம் வச்சாங்க. இப்ப 8 மாசத்துக்கு 66,000 ரூபாய் வாங்கினவர் ஏழை, அவருக்கு ஒரு இன்கிரிமெண்ட் போட்டு அது 68,000 ஆயிடுச்சுன்னா அவர் பணக்காரரு. பொண்ணு +2 படிக்கும் போது அவர் 10%, பிஎஸ்சி சேரும் போது அவர் 90%. இப்படி ஒரு கோமாளி கூத்து அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர்கள் சாதாரண கோமாளிகள் அல்ல, காரிய கோமாளிகள், ஆரிய கோமாளிகள். ஆகையினால அவங்க செய்கிற அந்த திட்டமானது யாரை கொண்டு வர்றாங்க? அவங்க உண்மையில ஏழை, ஒரு மாசத்துக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவர் இல்லை, 66,000 ரூபாய் சம்பளம் வாங்குற நல்ல தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய தனியார் பயிற்சியில படிக்கக்கூடிய அந்த மாணவர்களை கொண்டு வந்து தனியா 10% சேர்க்கிறதுக்கான வேலை. இப்படிப்பட்ட சட்டவிரோதமான சமூக நீதிக்கு எதிரான இந்த வேலையை இன்றைக்கு எவ்வளவு துணிச்சலோடு மோடி தன்னுடைய ஆட்சியிலே, ஆட்சி முடிய போகிற காலகட்டத்தில் முடியதான் போகுது அப்படின்னு தெரிஞ்சு இதை நிறைவேற்றி இருக்கிறார். இது நீதிமன்றத்தில் நிற்குமோ நிற்காதோ, ஆனால் உயர்ஜாதி பணக்காரர்கள், ரொம்ப ஏழைகள், உயர்ஜாதி ஏழைகள், அவர்களுடைய ஆதரவு இருந்தால் போதும் என்பதற்காக இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனை நாம் நீதிமன்றத்திலும் சந்திக்க வேண்டும், நீதிமன்றத்திலும் சந்திக்க வேண்டும், அதற்கு மேலாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலும் சந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்முடைய மக்களுக்கு இந்த அடிப்படை புரியாது. ஏன்னா நம்ம ரொம்ப நல்லவங்க, அதான் பிரச்சனை. நம்ம மக்கள் ரொம்ப நல்லவங்க. ஏப்பா அவர் என்ன ஒரு ஏழைக்கு தானே கொடுத்தாங்க, ஒரு ஏழைக்கு கொடுத்தா என்ன தப்பு அப்படின்னா ரெண்டு கருத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். உங்க ஏழைக்கும் கொடுக்குறோம், உங்க பணக்காரனுக்கும் கொடுக்குறோம். நாங்க யாரையும் பணத்தை வச்சு முன்ன பின்ன சொல்லல. உங்க ஏழைக்கும் கொடுங்க, பணக்காரனுக்கும் கொடுங்க. எல்லா ஜாதியவும் அளவெடுத்து 100% பிரிச்சு கம்யூனல் ஜீவோவா கொண்டு வா. அதை ஏப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? நாங்க உங்களுக்கும் சேர்த்து தானே சொல்றோம்னா எனக்கு 3%, அந்த 3% இடம் போதும்னா அவங்க கம்யூனல் ஜீவோவை ஒத்துக்குவாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, அந்த 3%ங்கிறது கீழே இருக்க வேலையில இருந்து சிஇஓ, கவர்மெண்ட் செக்ரட்டரி எல்லா வேலையிலையும் 3% தானே சொல்லுவேன். இப்ப சுப்ரீம் கோர்ட் மொத்தமா எங்க கிட்ட இருக்கு, அதுக்கு நான் 3%ன்னா என்ன ஆகுறது? 28 ஜட்ஜில் ஒரே ஒருத்தர் தான் பிற்படுத்தப்பட்டவர், மற்ற அத்தனை பேரும் ஃபார்வேர்டு. எங்க? சுப்ரீம் கோர்ட்ல. அந்த சுப்ரீம் கோர்ட் தான் இந்த சட்டத்தை விசாரிக்க போகுது. அந்த சுப்ரீம் கோர்ட்ல 27 பேர்ல நீங்க 3% தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பேர் அவங்க குறையணும்? அப்ப மற்றவங்களுக்கு கிடைக்க கூடாது, 7% மேல அதிகமாக அனுபவிக்கணும் என்கிற அந்த அதிகார வெறி கொண்ட அந்த சமூகத்திடம் இருந்து இந்த நாட்டை, பெரும்பான்மை மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் அதை விளக்க வேண்டிய கடமையும் நமக்கு உள்ளது. அதன் தொடக்கமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமையட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.